நம்ம இப்போ காருக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம காருக்குள்ளே வந்துட்டோம். காருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு பெல்ட் போட்டிருக்கோம். சீட்டு பெல்ட் போட்டிருக்கோம் பாருங்க, சீட்டு பெல்ட் இருக்கு. இப்போ வந்து நம்ம காரை ட்ரை பண்ண போகிறோம். பாருங்க, ஃபுல்லாக ஹேண்ட் பிரேக்கில் தான் இருக்குது. அதே மாதிரி கீர் வந்து நியூட்ரலில் தான் இருக்குது. நியூட்ரலில் இருக்கும் போது நம்ம ஹேண்ட் பிரேக்கில் தான் இருக்கணும் எப்பயுமே. இப்போ நம்ம கிளர்ச்சி அழுத்தி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ லைவாக காமிக்கிறேன் எப்படி ஓட போகிறோம் பாருங்க. நல்லா நம்ம கிளர்ச்சி அழுத்திட்டோம். நல்லா பாருங்க, ஃபுல்லாக கிளர்ச்சி அழுத்திட்டோம். இப்போ நம்ம ட்ரைவ் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம சாமி வேண்டிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. நார்மலாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம், இருந்தாலும் நம்ம வந்து ஹேண்ட் பிரேக் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே பாருங்க. இப்போ நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இப்போ ஹேண்ட் பிரேக்கை நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டோம். ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணினோமே கீரு பார்த்தீங்கன்னா கீர் வந்து இதில் இருக்கும், நியூட்ரல் இருக்கும். இந்த கீரை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு சும்மா லேசாக அப்படி தள்ளி, இங்கே பாருங்க, நல்லா பாருங்க, சும்மா லேசாக அப்படி தள்ளி அப்படின்னு முடிஞ்சு போச்சு. சும்மா லேசாக, ரொம்ப எல்லாம் இது பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம வந்து டிரைவ் பண்ணுறோம். டிரைவ் போகுது, வண்டி கிளம்புது பாருங்க. டிரைவ் இப்போ கிளம்ப போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் கியர் போட்டோம். இது ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணோம். ரொம்ப படபடப்பு பதட்டம் அதெல்லாம் ஏசி போடணும்னா போடலாம், ஆனால் இப்போ போட வேண்டாம். இன்னும் கொஞ்சம் மூவிங் ஆனதுக்கப்புறம் ஏசி போடலாம். இப்போ நம்ம மூவ் பண்ணுறோம். மூவ் பண்ணுறதை காமிக்கிறேன். சும்மா கிளர்ச்சி வந்து லைட்டாக தான் கால் எடுக்கணும். ரொம்ப எல்லாம் நீங்கள் எடுத்துறாதீங்க. ரொம்ப எடுத்தீங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிரும். அதையும் பார்த்துங்க, ரொம்ப எடுக்கக்கூடாது. சும்மா லேசாக தான் எடுக்கணும், வண்டி ஆஃப் ஆகக்கூடாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மிரரை வந்து கரெக்ட் பண்ணணும். அதே மாதிரி அந்த மிரரையும் கரெக்ட் பண்ணிக்கணும், இந்த மிரரையும் கரெக்ட் பண்ணிக்கணும். ரோடு நல்லா தெரியுதா அப்படின்னு, விசிபிலிட்டியா நல்லா தெரியுதா அப்படின்னு. இப்போ வண்டி நம்ம மூவ் பண்றோம். போயிட்டு இருக்கு, வண்டி மூவ் ஆயிட்டு போயிட்டு இருக்குது. எனக்கு இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா கடலூர்ல லியாகத் அலி அப்படின்னு சொல்லிட்டு டிரைவிங் ஸ்கூல் வச்சிருக்காங்க. அதான் நாகூர் ஆண்டவர் டிரைவிங் ஸ்கூல்னு. அவங்க மூலம் தான் நான் இதை நல்லா கத்துக்கிட்டேன். டிரைவிங் போயிருந்தேன், ஒரு மந்த் டிரைவிங் நல்லாவே போயிருந்தேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே லைசன்ஸ் வாங்கும் போது டிரைவிங் போயிருந்தேன் அப்படின்னுங்கனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி போறது அப்படின்னுங்கிறத சொல்லிடுறேன். இப்போ அங்க பாருங்க, அங்க பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம கிராஸ் பண்ண போறோம். போயிட்டு இருக்கோம். இடிக்காம போதான்னு பாத்துக்கணும். ஹார்ன் அடிச்சுக்கணும்.
இப்போ நம்ம டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம், சிட்டி இதில் போயிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம், அதுல இதில் போயிட்டு இருக்கோம். நம்ம எப்படின்னா நேஷனல் ஹைவேல இருந்து நார்மல் ஹைவேக்கு வந்துட்டோம். நார்மல் ஹைவேல எப்பயுமே நம்ம லெஃப்ட் சைடு தான் போயிட்டு இருக்கணும். இப்போ நம்ம ஸ்லோ ஸ்பீடு தான் போயிட்டு இருக்கோம், 50 60 அப்படி தான் போயிட்டு இருக்கோம். இது நமக்கு இப்போதைக்கு போதுமான அளவு தான் இருக்கு. ஸ்பீடு ஏற தேவையில்ல. இப்போ ஓவர்டேக் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஏறிக்கலாம், ஏன்னா பின்னாடி பஸ் நம்மளை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி வந்துச்சு, அதனால நம்ம ஏறிக்கலாம். ரோடு சேஞ்ச் பண்ணும் போதெல்லாம் நம்ம இது இண்டிகேட்டர் போட்டுக்கலாம். ஏன்னா அங்கே வழி இல்லை, வழி இல்லைன்னு தெரியுது, ஆனால் எப்படி போகிறான் பாரு. இது மாதிரி இதில் தான் போய் ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க தேவையில்லாம. இந்த அளவுக்கு நின்றுக்கலாம். வண்டி ஓட்டும் போது நாலா பக்கமும் பார்க்கணும், நம்ம கண்ணு நாலா பக்கமும் இருக்கணும். புஷ்அப் மெத்தட் இதில் ஒர்க் அவுட் ஆகாது.
ஏன் அந்த வண்டியை போக சொன்னோம்னா, நம்ம இங்கே பக்கத்தில் தான் போகிறோம். பக்கத்தில் போகிறோம்ங்கிறதுனால தான் அந்த வண்டியை போக சொன்னோம். இப்போ இங்கேருந்து நம்ம இண்டிகேட்டர் போட்டோம்னா உள்ள நுழையிறதுக்கு. இப்போ நம்ம இதுக்கு வந்துட்டோம், மெயினுக்கு வந்துட்டோம். பாருங்க, மெயினுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான்.
நம்பர் பிளேட் போடாதீங்களா?
நம்பர் பிளேட் போட வந்து இல்லையா? இல்லைங்களா? எங்கே விடணும்?
இல்லை, ரிவர்ஸ் போட்டு விட்டுருங்க.
ரிவர்ஸ் உள்ள சொல்லணும்.
ரிவர்ஸ் போட்டு விட்டு உள்ளே சொல்லுங்கள்.
ஓகே.
எடுத்தீங்களா வண்டி?
2 நாளைக்கு முன்னாடி இருக்குது.
சொல்லுங்கள். ரிவர்ஸ்.
இப்போ நம்ம நம்பர் பிளேட் போட வந்துட்டோம். இந்த பாருங்க, ஷோரூமில் தான் இருக்கோம். வாங்க சாமி, ஓட்டிட்டு வந்துட்டேனே.
நல்லா இருக்கு வண்டி. எப்படி?
இந்தா வந்துட்டேன் சாமி.
DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பிவிட்டு அவங்களையும் பார்க்க வைங்க. நீங்கள் கார் ஓட்டணும்னு ஆசை வந்துருச்சுனாவே இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக கார் ஓட்டுவீங்க. நான் வந்து முறையாக ட்ரைனிங் போயிட்டு முறையாக கார் கற்றுக்கிட்டு முறையாக லைசன்ஸ் வாங்கி ஓட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் கடவுள் இருக்கார். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.